குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதே குழந்தையோட மூளை வளர்ச்சி குறைபாடை கண்டுபிடிக்க முடியுமா? வணக்கம், நான் doctor Priyadarshini, Varam super speciality hospital, Hosur. So குழந்தை வயிற்றுல இருக்கும் பொழுதே குழந்தைக்கு மூளை வளர்ச்சி குறைபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்மளோட மூணாம் மாதம் முடியும் பொழுதே குழந்தை வயிற்றுல இருக்கும் பொழுது என்டி ஸ்கேன் அப்படின்னு ஒரு ஸ்கேன் பண்ணுவோம். அந்த ஸ்கேன்ல வந்துட்டு நம்ம குழந்தையோட முதுகுத்தண்டு, அதாவது அந்த கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு ஃப்ளூயிட் லெவலில் வந்து மெஷர் பண்ணுவாங்க. அதை மெஷர் அதை வந்து நியூக்கல் டிரான்ஸ்லூசன்ஸ், அதை தான் என்டி ஸ்கேன்னு சொல்லுவோம். இதை மெஷர் பண்றது மூலமா ஸோ அதோட வேல்யூ, அது ஒன்று மூக்கு போன், குழந்தையோட மூக்கு போன் தெளிவாக ஃபார்ம் ஆயிருக்கா, இது ரெண்டும் முக்கியமாக அந்த ஸ்கேன்ல பார்ப்பாங்க. இன்னொன்று அந்த ஸ்கேன் பண்ணும் பொழுது பிளட் டெஸ்ட் ஒன்று பண்ணுவாங்க, அதாவது டபுள் மார்க்கர்னு சொல்லுவோம். இந்த டபுள் மார்க்கர் அப்படிங்கிற பிளட் டெஸ்ட் பண்ணும் பொழுது இதை வச்சு they will give a prediction. அதாவது ஸோ இதை வச்சு குழந்தை வயிற்றுல இருக்கும் பொழுது குழந்தைக்கு குரோமோசோம் குறைபாடோ இல்லை மூளை வளர்ச்சி குறைபாடோ வரத்துக்கான வாய்ப்பு எவ்வளோ சதவீதம் நம்மளால கவனிக்க முடியும். இன்கேஸ் அதுல நமக்கு சதவீதம் அதிகமா இருக்குன்னு வந்துச்சுன்னா ஸோ அதுக்கு அடுத்த டெஸ்ட் நிறைய இருக்கு. அதை வச்சு நம்மளால இப்போ குழந்தை வயிற்றுல இருக்கும் போதே மூளை வளர்ச்சி குறைபாட்டுள்ள குழந்தைகளை நம்மளால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். Thank you.